வணக்கம் friends, welcome to my channel. நான் உங்கள் பிரபு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா,
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இனியா பாப்பா இரண்டாம் ஆண்டு பிறந்த நாள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நம்பர்ண்ணா.
நான் வாங்கிட்டேனே தொப்பி கூட.
இனியா ஏ அது பாட்டு பாடும் இருந்தேண்ணா. ஊது நைனா. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும்.
பயப்படக்கூடாது. ஊது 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 ஊது. ஆ இல்லை, ஊது ஊது ஊது.
ஆ இப்போ வெட்டுனேண்ணா, கேக் வெட்டுனேண்ணா.
அது பயப்படுறது என்னத்துக்கு?
டப்பாசுல கேக்கு
ஆ ஹாப்பி பர்த்டே சொல்லும்போது அழுதுனுங்கிற.
அழுவலையாம்மா? குழந்தை பயப்படல.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இனியா பாப்பாவோட தம்பி. நம்ம குடும்பத்தில் புது வரவு. இவனுக்கு இன்னும் பேர் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இவனுக்கு கூடிய சீக்கிரத்தில் பேர் வைக்க போகிறாங்க. அதுவும் நம்ம சேனலில் வீடியோவாக வரப்போகுது. அந்த வீடியோலாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டு வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அழுகுறான், இப்போ தான் அழுகுறான். Happy birthday Iniya, happy birthday.
தர இரு, ஒன்று தர இரு.
இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஏ
தாத்தா கூத்து பாரு, தாத்தா கூத்து பாரு.
இனியா இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
போய் எடுத்துக்கு போ, போ இறங்கு தரேன் போ. ஏ தா தஸ் நேரம் பாரு. ஒன்றும் இல்லை போ. அதான்ப்பா வரேன் வரும்போது. ஏ தரேன் எனக்கு கூடா சாக்லேட்டு.
போ நைனா, தசர் நீ கூட போ நைனா.
போ சாக்லேட் ஒன்று அவனுக்கு வேணுமா?
போ போ, எடுத்துக்கு போ. ம் ம் சாப்பிடு நைனா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஆ போ, போட்டோ பிடிச்சிக்கோ.
ஆ
தெரியும். அங்கே பாரு, அங்கே பாருங்க,
இங்கே பாரு, இங்கே பாரு.
இங்கே பாரு, போட்டோ பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இனியா பாப்பா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆசீர்வாதத்தை இனியாவுக்கு தாங்க.